ஆரம்பிக்கலாங்களா?
ஆத்தாடி ஆடு மேய்க்க ராசா வந்தாரா.
அமுகு டுமுகு அமால் டுமா.
எங்க ஆடு தின்ன எச்சி புள்ள மேய
அமுகு டுமுகு அமால் டுமா. அமுகு.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
நீ சங்கம் வச்சிருக்க கூட பிரச்சனை இல்லடா, ஆனா கூட ஒண்ணு வச்சிருக்கியே.
டுமுகு அமால் டுமா.
எரியுதடி மாலா, ஃபேனை போடு.
அமுகு டுமுகு அமால் டுமா.
என்னுடைய பேஷனுக்காக நான் இதை தேடி வந்தேன்.
பேசனா?
ஆமா.
நான் ஸ்பிளெண்டர் பிளஸ்.
உங்க வேலை மட்டும் பாக்குறீங்களா? தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க.
என்ன சார்?
நீங்க ஏன் சார் வந்தீங்க?
வாங்க வாங்கன்னு கூப்பிட்டீங்களா சார்?
ஐயோ, நான் வாங்கன்னு கூப்பிட்டு கிரௌட சார்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
ఏంటి ఏం చేస్తున్నావు?
இல்ல, மனசுல கேட்கணும்னு இருக்கு, ஆனா கேட்க முடிய மாட்டேங்குது.
ஜெய் சாப்பாடு என்னடா ரெண்டு பேரும் ஓவரா குஞ்சிட்டு இருக்கீங்க? விட்டா கட்டி பிடிச்சு கிஸ் அடிச்சுப்பீங்க போல.
வாசனை பல யோசனை நான் கிசா உள்ள பேசுனேன். மேல கைய வச்சான் டூல்ஸ ஏத்தி வீசுனேன். சூனா பானா வந்துட்டாரு அப்ப வேலை
மாமா. என்னடே
அவன் இன்னும் திருந்தல மாமா.
<laughs>
தண்டாரு கீழே பெரட்டி தலையில வச்சேன் கால்ல வந்து உயிட்டாரு. டேய் உட்டி வாசி.
I know. I know.
என்னை யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, என்னை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரி யார் கமெண்ட் பண்றாங்களோ அவங்களெல்லாம் நான் பின் பண்ணி லைக் பண்ணுவேன்.
பெண்கள் அப்படி கேவலம் பேசாத. பெண்ணை பத்தி பேசவே பேசாத.
நீ தான் அப்படி பேசுன.
மெச்சூரிட்டி ஆயிட்டேன் அப்படின்னா.
ஏன் எல்லாரும் இப்படி பண்றீங்க? நானும் கமெண்ட்ஸ்லாம் படிச்சு வீடியோ போடலாம்னு நினைப்பேன். ஆனா கமெண்ட்ஸ் எடுத்து பார்த்தா ஒரு பாருங்க, ஒரு நல்ல கமெண்ட் கூட இல்லை.
அமுகு டுமுகு அமால் டுமா.
எல்லாம் அசிங்க அசிங்கமான கமெண்ட். நான் இனிமே நல்ல கமெண்ட்ஸ் மட்டும் படிக்கலான்னு தான் இருந்தேன். ஆனா தேடி தேடி பார்க்குறேன், ஒரு நல்ல கமெண்ட் கூட இல்லை. ஏன் எல்லாரும் கெட்ட கமெண்ட் அசிங்கமாவே பண்றீங்க? இனிமே நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
தோசை, இட்லி, சாம்பார், சட்னி, சட்னி, தோசை.
மத்தளத்திற்கு ரெண்டு பக்கமும் அடி என்பதை போல இருக்கிறது என்னுடைய நிலைமை.
இட்லி, சாம்பார், சட்னி, சட்னி. தோசை மட்டும்தான் இருக்கு, இட்லி இல்லை.
அமுகு டுமுகு அமால் டுமா.
இந்த வீடியோ பார்க்குற பொண்ணு பத்துன்னு தானே பார்க்குது, கண்ணை மூடுங்களேன். ஐயோ, இந்த தாலி உங்கள் கழுத்தில் விழுந்துச்சுங்க. அப்போ நீங்கள் யார் எனக்கு?
ப்ரோ சூத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ. நான் 1008 டென்ஷனில் இருக்கேன் ப்ரோ, ப்ளீஸ் ப்ரோ.